திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை பாடல் ஐந்து. மாலரியாய் நான் முகனோ காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள போக்குங்களே பேசும். மாலரியாய் நான் முகனோ காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ளே போக்கங்களே பேசும். பாலூரு தேன்வாய் படி ஈரி கடை திறவாய், பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவா, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமோ பாடி சிவனே சிவனே என்று. கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று. ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலம் குழலி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த ஐந்தாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் வந்து அந்த பெண்களுடைய அழகை குறிப்பிடுகிறார் மணிவாசகர். நறுமண திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை உடைய கொண்டவளுமான பெண்ணே, திருமாலும் மாலும், திருமால் வந்து வராகமாகவும் பிரம்மா வந்து அன்னமாகவும் உருவெடுத்து சென்று இந்த மலையின் உச்சினையும் அடியை காண சென்றார்கள். ஆனால் அவர்களுடைய நிகழ்வு ஆனது தோற்றுவிட்டது. அடியும் முடியும் காண முடியவில்லை. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர் நம்ம மலை வடிவானமான அண்ணாமலையார். அவரை நாம் அறிவோம். இந்த உலகத்திற்கு அத்தனை பேருக்கும் அந்த அறிவோம். நீ ஆனால் நீ சாதாரணமாக பேசுகிற அவரை பற்றி நம்மால் மட்டுமல்ல இவ்வுலகில் உள்ள மற்றவர்கள் இவ்வுலகிலும் சரி அவ்வுலகிலும் சரி தேவர்களும் ஆகிய அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருந் பெருமைக்குரியவனாகிய உணர்ச்சி உணர்ச்சி பெருக்கெடுத்த சிவ சிவ என்று ஓலமிட்டு அழைக்கின்றோம். ஆனால் நீயோ வந்து படுக்கையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றால் கதவை சீக்கிரம் தர தரவாயாக என்று சொல்லி திருவண்ணாமலை இருக்கும் நகரப்பெண்களை பார்த்து மணிவாசக பெருமான் இந்த பாடலை பாடுகின்றார். திருச்சிற்றம்பலம்.